நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னையா இது, இன்னைக்கு கைக்கு தோதாவே இருக்க மாட்டேங்குது ஆட்டம், ரமியே வர மாட்டேங்குதே.
என்ன ராசனை கல்லா கட்டுதா?
ஆ வாப்பா. வினைய கூடவே வச்சிருந்தா எப்படிப்பா கல்லா கட்டும்? இங்க கூட ஆடுறவங்களுக்கு மட்டும்தான் நல்லா கல்லா கட்டுது. எல்லாம் ஏன் தலையெழுத்து.
அப்புறம் டக்ளஸ் அண்ணா, ஊருக்குள்ள என் ரிசப்ஷன் பத்தி என்ன பேசிக்கிறாங்க?
ஆ ஆ ஒருத்தருக்கும் பேச்சு மிச்சே இல்லை வேட்டையா.
அப்படியா?
அசந்து போயிட்டாங்க.
அப்படியே சுத்தி போடு.
ஆ,
ஆ வேட்டையா, டிவியில பார்த்து ரசிச்சவங்க எல்லாரையும் பக்கத்துல நேர்ல பார்க்கவும் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியலையா. இப்ப எல்லாரும் ஓம் புகழ தான் பாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஊரே சந்தோஷமா இருக்குன்னா அதுக்கு நீதான் ஏன் காரணம்?
ஊரு சந்தோஷப்பட்டு என்னென்ன பண்றது? என் அம்மா சந்தோஷப்படலையானே.
ஏ வேட்டையா, என்னையா சொல்ற?
ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு எல்லாரும் ரசிச்சு சிரிச்சாங்கண்ணே. ஆனா என் அம்மா ஒரு தடவை கூட சிரிக்கலண்ணே. ஏதோ கேத வீட்டில் உட்காந்துருந்த மாதிரி உட்காந்துருந்துச்சுண்ணே. எங்கள் அம்மாவை சிரிக்க வைக்கணும்னு நானும் ஆடினேன் பாடினேன். ம், அது முகத்தில் சிரிப்பே வரலண்ணே.
சரி விடுப்பா, கவலைப்படாத, எல்லாம் கொஞ்ச நாள்ல சரியாயிடும்.
ஆனா வேட்டையா, மனசார சொல்றேன்ப்பா, இன்னைக்கு நீ அருமையா பாடின.
ஆ
அப்படியாண்ணே?
ஆமாப்பா. ஆமா, நீ எங்கேயாவது சங்கீதம் கத்துக்கிட்டியா என்ன?
ஆமாண்ணே,
அப்படியா?
ஏம்பா போடுப்பா.
எங்க கத்துக்கிட்ட?
எங்கள் அம்மா கிட்ட தான்.
ஆஹா.
ஏய் என்னையா சொல்ற?
ஆமாண்ணே, நான் சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் அம்மா எனக்கு தாலாட்டு பாடி தான் சோறு ஊட்டும், குளிப்பாட்டும், தூங்க வைக்கும், எல்லாமே பண்ணும். தாலாட்டை விட ஒரு பெரிய சங்கீத உலகத்தில் இருக்கானே.
அதுக்கு ஈடு எதுப்பா?
சின்ன வயசில் நான் அருமையாக டான்ஸ் ஆடுவேனே.
ஏய் என்னப்பா சொல்லுத?
ஆமாண்ணே, எங்கள் அம்மா முகம் கொஞ்சம் வாடி இருந்தாலே போதும், எங்கள் அம்மா முன்னாடி போய் நின்று எம்ஜிஆர் மாதிரி, சிவாஜி மாதிரி, ரஜினி மாதிரி, ராமராஜா மாதிரிலாம் ஆடி காட்டி எப்படியாவது எங்கள் அம்மாவை சிரிக்க வச்சிருவேண்ணே.
ஏய் வேட்டையா, என்ன அழுதுகிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒண்ணு
என்ன வேட்டையா, உங்க அம்மாவுக்காக ஆடி இருக்க, இப்ப கொஞ்சம் எங்களுக்காக ஆடினா நாங்களும் சந்தோஷப்படுவோம்ல.
ஐயோ நீங்க வேற, அது சின்ன வயசுல ஆடினது, இப்பெல்லாம் ஆடினா காமெடியா இருக்கும்னே.
ஏ சும்மா ஆடப்பா.
ஆட போனே நீ வேற. ஐயா சும்மா இருங்க நீங்க.
இவன் இப்படிலாம் சொன்னா கேட்க மாட்டான், நம்ம தான் ஏத்தி விடணும். வாங்க புடியப்பா.
அண்ணே அண்ணே சொன்னா கேளுங்க. டக்ளஸ் அண்ணே, அண்ணே வேட்டிக்குள்ள அன்றாயிரம் போல. அண்ணே சொன்னா கேளுங்க.
டெர டெர டெரா பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறுங்க இருக்கு. டெரா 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 பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா ஏறுங்க இருக்கு. இன்ஸ்டாகிராமத்துல வாடி வாழலாம், நாம வாழும் நிமிஷத்தெல்லாம் சுட்டு தள்ளலாம். நானும் நீயும் சேரும் போது தாறு மாறுதான், ஃபேஸ்புக்கில் பிச்சு கிடும் லைக் ஷேர் தான். Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a Let's take a selfie புள்ள, give me a selfie புள்ள, give me a Let's take a selfie புள்ள, selfie புள்ள, selfie புள்ள, selfie புள்ள.
ஏய் சூப்பர் வேட்டையா, பின்னிட்டையா.
நன்றிண்ணே.
இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நான் கண்டிப்பா வந்துடுவேன். அப்படி ஒருவேளை நான் வரலன்னா சரவண செத்துட்டான்னு அர்த்தம்.
என்னாச்சு மீனாட்சி?
இது வரைக்கும் நூறு எஸ்எம்எஸ் பண்ணிட்டேன், ஒண்ணு கூட டெலிவர் ஆகல. வாட்ஸ்அப்லயும் கடைசியா பார்த்தது ஆறு மணின்னு காட்டுது. அதுக்கப்புறம் அவன் ஆன்லைன் வரவே இல்லடி. மைனா, இன்னைக்கு காலையில கூட அவன் ஃபோன் பண்ணப்போ நான் தெளிவா சொன்னேன், ஃபோன் பண்ணிக்கிட்டே இருடா, அப்பதான் நான் தைரியமா இருப்பேன்னு.
எதுக்குதான் இப்படி போன் ஆஃப் பண்ணி வச்சுட்டு என்ன டென்ஷன் பண்றானோன்னு எனக்கு தெரியல.
ம் மீனாட்சி, ஒருவேளை சரவணன் விளையாட்டுத்தனமா பண்ணிருப்பானோ?
ஏண்டி விளையாடுற நேரமாடி இது? நான் பயத்துல ஒவ்வொரு நொடியும் செத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
சரவணன் ஏன் இப்படி பண்றான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது மீனாட்சி, பயமா இருக்கு.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் இன்னும் தூங்காம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஏண்டி என்னாச்சு, நீ ஏன் அழுதுட்டு இருக்க? என்ன அந்த வேட்டையன் ஏதாவது வம்பு பண்ணானா? ஏய், ஏண்டி கல்லு மாதிரி நிக்கிற, ஏதாவது பேச.
இல்லம்மா, ஃபங்க்ஷன் முடிஞ்சதுலேருந்து மீனாட்சி சரவணனுக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கா. ஆனால் சரவணனோட ஃபோன் ஆஃப்லேயே இருக்குமா.
மீனாட்சி, அதுக்கு ஏன் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? சரவணன் போன் ஆஃப்ல இருந்தா என்ன? தாத்தாவோட மொபைலுக்கு நீ போன் பண்ணி பேச வேண்டியதானே?
எல்லாருடைய ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குமா.
எல்லாரோட போனும் ஆஃப்ல இருக்கா?
ம்
என்னவா இருக்கும்?
தெரிலம்மா, அதனால தான் மீனாட்சி உட்காந்து அழுதுட்டு இருக்கா. மண்டபத்துக்கு வர வரைக்கும் நீ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருன்னு மீனாட்சி சரவணன் கிட்ட எவ்வளவோ சொல்லியிருக்கலாம். அவனும் சரி சரி தான் சொல்லியிருக்காப்ல. ஆனால் எல்லாருடைய ஃபோனும் ஆஃப்ல இருக்கிறது ஒரு மாதிரி பயமா இருக்குமா.
இதுக்கு எதுக்கு மீனாட்சி பயப்படுற? சார்ஜ் இல்லாம போன் ஆஃப் ஆயிருக்கலாம்ல.
பொண்ணழைப்புக்கு வரும்போது பார்த்தோம்ல, வீட்டுல தானே இருந்தாங்க. சார்ஜ் போடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது? அம்மா, எனக்கு ஏதோ தப்பாவே படுது.
மீனாட்சி, மனசு போட்டு குழப்பிக்காம பேசாம படுத்து தூங்கு. நீ வேணா பாரேன், விடியறதுக்குள்ள சரவணன் கிட்ட இருந்து உனக்கே போன் வரும்.
அவன் குரலை கேட்காம நான் தூங்க மாட்டேன். எனக்கு தூக்கம் வராது.
ஏய், இப்ப நீ இவ்ளோ பயப்படுற அளவுக்கு என்னடி ஆச்சு?
என்னைக்கும் போன் ஆஃப் பண்ணாதவன் இன்னைக்கு மட்டும் ஏமா போன் ஆஃப் பண்ணணும்? அவனுக்கு ஏதோ ஆயிடுச்சோன்னு எனக்கு பயமா இருக்கு.
ஏய், லூசு மாதிரி பேசாத. இப்பதானே சாயந்தரம் அவனை பார்த்தோம், அதுக்குள்ள அவனுக்கு என்ன ஆயிருக்கும்? என்ன மீனாட்சி?
இல்லம்மா, நானும் சரவணனும் கடைசியா சந்திச்சு பேசணும். அப்போ அவன், நான் உன் கூடவே இருப்பேன், உன்னை நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன், உலகத்துல நான் எங்க இருந்தாலும் மண்டபத்துக்கு வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுவேன், அப்படின்னா வரலனா
வரலன்னா
நான் செத்துட்டேன்னு அர்த்தம்னு சொன்னான்.
ஏய் மீனாட்சி, என்னடி அவன் ஏதோ சொன்னான்னு நீ போய் அழுதுட்டு இருக்க?
அவன் எப்படி சொன்னான்னா எனக்கு தெரியாது. ஆனா இப்ப சொல்றேம்மா, அவன் வரலனா நான் உசுரோடவே இருக்க மாட்டேன். அது மட்டும் உறுதி.
மீனாட்சி, நீங்க வாழ வேண்டிய புள்ளைங்கடி, நீங்க ஏன் சாகணும் அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க? இது பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத. சரவணன் வரானோ இல்லையோ, இந்த கல்யாணம் நடக்காது. போதுமா?
அது எப்படிம்மா?
நடக்காதுன்னா நடக்காது. அம்மா இருக்கேன்ல, நீ தைரியமா இரு, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். மைனா, லைட் ஆஃப் பண்ணிட்டு படு. மீனாட்சி, படுத்து தூங்குமா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அவன் எப்படி சொன்னான்னா எனக்கு தெரியாது. ஆனா இப்ப சொல்றேம்மா, அவன் வரலனா நான் உசுரோடவே இருக்க மாட்டேன். அது மட்டும் உறுதி.
சரவணன் வரானோ வரலையோ, இந்த கல்யாணம் நடக்க கூடாது, நடக்க கூடாது. அதுக்கு இதுதான் ஒரே வழி.
எனக்கு என்னவோ அந்த புடவை உங்க வெயிட்டை தாங்காதோன்னு தோணுது. இந்த கயிறு ஓகேவான்னு பாருங்க. அப்படியே அடம் முடிச்சு நீங்க தொங்குனாலும் கதவை உடச்சிட்டு வந்து உங்களை காப்பாத்திடுவேன். அப்புறம் எதுக்கு வீணா ரிஸ்க் எடுக்கிறீங்க? வந்து கதவை திறங்க. தரங்கத்த.
எங்களை நிம்மதியா வாழதான் விட மாட்டேன். அட்லீஸ்ட் நிம்மதியா சாகவாது விடுறா. டேய் சிரிக்காத, சிரிக்காதன்னு சொல்றேன்ல. இருடா ஒண்ணு. டேய் சிரிக்காதன்னு சொல்றேன்ல,
இதுல வேணா ட்ரை பண்றீங்களா?
சிரிக்காதன்னு சொல்றேன்ல. ஏண்டா ஏண்டா இப்படி எங்க எல்லாரையும் சாவடிக்கிற? உன்னால இப்ப எத்தனை பேர் அழுதுட்டு இருக்காங்க தெரியுமா? சாடிஸ்ட், சைக்கோ, அடுத்தவங்களை அழ வச்சு ரசிச்சு பாக்குற சைக்கோ. நீ மனுஷன் இல்லடா, மிருகம்டா. டேய், மீனாட்சிக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க இஷ்டம் இல்லைன்னு தெரிஞ்சோ அவளை ஏன்டா இப்படி டார்ச்சர் பண்ற? உனக்கெல்லாம் நல்ல சாவே வராதுடா. உன்னை புதைச்ச இடத்துல ஒரு புல்லு கூட முளைக்காது. நீ எல்லாம் விளங்கவே மாட்டடா, விளங்கவே மாட்ட.
ஒரு நிமிஷம் இருங்க அத்தை. இந்தாங்க தண்ணி குடிங்க முதல்ல, கோபம் குறையும்.
சீ, இவ்ளோ கேவலமா திட்டுற, உனக்கு கொஞ்சம் கூட உரைக்கல. நீ எல்லாம் என்ன ஜென்மமோ. சீ,
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் அத்தை, முதல்ல தண்ணியை குடிங்க.
உன் கையில தண்ணி வாங்கி குடிக்கிறதுக்கு நான் விஷத்தை குடிச்சிட்டு சாவலாம்.
பேச வேணான்னு பார்த்தேன், என்னை பேச வைக்கிறீங்களே.
என்னடா பேசுவ? ஆ, பேசுடா பேசு, எனக்கு என்ன பயமா? பேசுன்னு சொல்றேன்ல.
மீனாட்சியை கல்யாணம் பண்ண எனக்கும் துளி கூட இஷ்டம் கிடையாது.
என்ன கதை சொல்றியா?
கொஞ்சம் கதை மாதிரி தான் இருக்கும். முழுசாக கேட்டிங்கன்னா இந்த வேட்டையன் யாருன்னு உங்களுக்கே புரியும். கேட்குறீங்களா?
சொல்லி தொலை.
நானும் மீனாட்சியை காதலிச்சேன் தான். மீனாட்சினா எனக்கும் உசுறு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக வலுக்கட்டாயமாக அவள் கழுத்தில் தாலி கட்டுற அளவுக்கு அவள் மேலே எனக்கு வெறி கிடையாது. அன்பு மட்டும்தான் இருக்கு.
அப்புறம் ஏன்டா இதெல்லாம்?
அப்புறம் ஏன்டா இதெல்லாம் பண்ணுற அப்படி தானே கேட்க போறீங்க? சொல்கிறேன். சரவணனுக்கும் மீனாட்சிக்கும் நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறேன். மீனாட்சியை கல்யாணம் பண்ண நான் மாமா கிட்ட சம்மதம் சொன்னதுக்கு நிறைய காரணம் இருக்குத. எப்படியும் நான் முடியாதுன்னு சொல்லியிருந்தா மாமா வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்துருப்பாரு. அவனுக்கு மீனாட்சியோட காதல் புரியுமோ புரியாதோன்னு கூட எனக்கு தெரியாது. அதனால தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம் சொன்னேன். மீனாட்சியை கல்யாணம் பண்ண போகிற மாப்பிள்ளைக்கு அன்பரசால ஆபத்து இருக்குன்னு எனக்கு எப்போவோ தெரியும். இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னது மூலமாக அன்பரசை என் பக்கமாக திசை திருப்பி விட்டேன். அதனால தான் இந்த நிமிஷம் வரைக்கும் சரவண உசுருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் அவர் சேஃபாக இருக்கார். சொன்னால் நம்ப மாட்டீங்க அத்தை. இது வரைக்கும் அன்பரசோட ஆளுங்க எத்தனை தடவை என்ன கொல்ல பார்த்துருக்காங்க தெரியுமா? ஆனால் என்ன காப்பாற்றிக்க எனக்கு தெரியும் த, நான் சமாளிச்சுப்பேன். ஏன் நாளைக்கு கூட அன்பரசோட ஆட்கள் இங்கே வரலாம். ஆனால் அதனால ஆபத்து வரப்போகிறது எனக்கு தானே தவிர சரவணனுக்கு கிடையாது. அன்பரசை தவிர மீனாட்சி கல்யாணத்தில் பிரச்சனை பண்ணக்கூடிய இன்னொரு ஆள் என் மாமா. அவரை என் கைக்குள்ளே வளைச்சு போடணும்னு நினச்சேன். அதனால தான் அவர் சொல்கிறதுக்கு எல்லாம் ஜால்ரா போட்டேன். அவர் போன திசையெல்லாம் போனேன். அவருக்கு பிடிச்ச எல்லாத்தையும் பண்ணேன்.
அவரை அசத்து அசத்துன்னு அசத்துன. இப்போ மாமா என் கைக்குள்ளத்த எப்படியும் நாளைக்கு சரவணன் இந்த கல்யாணத்தை நிறுத்த வருவாருன்னு எனக்கு தெரியும். அந்த நேரத்தில் நீங்கள் யார் என்ன பேசினாலும் என் மாமா கேட்க மாட்டார். ஆனால் நான் என் கண்ணில் தண்ணி வச்சுட்டு உங்களை நம்பளனால தானே மாமா என் வாழ்க்கையில் எப்படி பாதிக்கப்பட்டு நிற்கிறேன். அட்லீஸ்ட் எனக்காகவாவது மீனாட்சியை சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு நான் சொன்னா குற்ற உணர்ச்சி தாங்க முடியாமல் அவர் நான் சொன்னதை கேட்பார். பார்க்குற இடம் எல்லாம் சரவணனை வெறுப்பேத்துனேன். எதுக்கு? ரோஷப்பட்டு அந்த வேகத்தில் சண்டை போட்டு கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தான் அப்படி பண்ணேன். பிரியா திடீர்னு வந்து இறங்குனதுல எனக்கு அவன் மேலே சந்தேகம் வந்தது. மலை கோயிலுக்கு பால் குடம் எடுக்க போனப்போ பிரியா அங்கே வந்தா. டக்ளஸ் கிட்ட சரவணனை கவுக்க பிளான் போடுற மாதிரி பேசி பிரியா எந்த திட்டத்தோடு இங்கே வந்திருக்கான்னு அவகிட்ட போட்டு வாங்கினேன்.
என்ன திட்டத்தோட அவ வந்திருக்கா?
அதை விடுங்கத்த, அதை நான் பார்த்துக்கிறேன். என்கிட்ட சொல்லாமல் எதையும் பண்ணக்கூடாதுன்னு அவகிட்ட நான் சொல்லி வச்சுருக்கேன். அவளும் எதுவும் பண்ண மாட்டா, அவளை நான் பண்ணவும் விட மாட்டேன்.
சரி, இவ்ளோ நல்லது நினைச்சவன் அதை எங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு பண்ணிருக்கலாம்ல, எதுக்கு ரகசியமா பண்ணணும்?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சரி, இவ்ளோ நல்லது நினைச்சவன் அதை எங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு பண்ணிருக்கலாம்ல, எதுக்கு ரகசியமா பண்ணணும்?
ஒருத்தருக்கு நல்லது பண்ணும்போது நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு விளம்பரம் தேடக்கூடாதுன்னு எங்கள் தலை சொல்லியிருக்காருத்த. அதை நான் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறேன்.
சரி, அட்லீஸ்ட் மீனாட்சியை சீண்டி பார்க்காம இருந்திருக்கலாம்ல. ஆ, அதையும் பண்ண.
நான் செய்கிற எந்த விஷயத்துலையும் என் ஸ்டைலும் கொஞ்சமாவது இருக்கணும்ல அத்தை. மிஞ்சி மிஞ்சி போனால் மீனாட்சி நாளைக்கு காலையில் வரைக்கும் தான் சீண்டி பார்க்க முடியும். அவள் கழுத்தில் தாலி ஏறினதுக்கப்புறம் நான் யார் சொல்லுங்கள்? அது மட்டும் இல்லாமல் நான் சீண்டி பார்த்து வெறுப்பேற்றினாதான் நாளைக்கு மீனாட்சி மாமாவை எதிர்த்து சபையில் தைரியமாக பேசுவா. அவள் வாயை திறந்து தைரியமாக பேசினாதான் சரவணனுக்கும் மீனாட்சிக்கும் கல்யாணம் நடக்கும். அதுக்காக தான் த எல்லாம் பண்ணேன். நாங்களாம் சூப் பாய்ஸ் த. நம்ம லைஃப் கெட்டு போனாலும் நம்ம love பண்ண பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஜாதி. நீங்கள் கவலைப்படாதீங்க, என்னால் மீனாட்சிக்கு எந்த கெடுதலும் வராது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இது எனக்கு உங்களுக்கு டக்ளஸ் அண்ணனுக்கு மட்டும்தான் தெரியும். இதை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்க.
வேட்டையா,
காரணமாக தான் சொல்கிறேன், சத்தியம் பண்ணுங்க.
நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், ப்ராமிஸ்.
Thank you அத்தை. அப்புறம் இந்த தூக்கு போட்ட சேலையை மடித்து வச்சுட்டு நிம்மதியாக தூங்குங்க. சரவணா மீனாட்சி கல்யாண ஃபோட்டோலாம் முகம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்ல. ஆ, இதுதான் இந்த சிரிப்பை பார்த்ததே என் மாமா கவுந்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
சி போடா.
போய் நிம்மதியாக தூங்குங்க அத்தை, நான் வரேன்.
ம்.
Good night.
வேட்டையா,
ஆ, என்னத்த அத்தை, என்னத்த நீங்கள் என்னையெல்லாம் போய் கும்பிட்டுக்கிட்டு? ஓ, இதுக்கு தான் நான் எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். போய் தூங்குங்க
என்ன மன்னிச்சிடுறா.
அத்தை. போங்க அத்தை, எனக்கு கூச்சமாக இருக்கு.